நான் எவ்வளோ என்னதான் வீட்ல இருந்து எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்து பார்க்க வந்தாலும் நான் பாட்டு கேஷுவலா வீட்ல ஹாய் ஆண்டி ஹலோ சாப்பிட்டீங்களா அப்படின்னு, என்னம்மா அவ்வளோ பெரிய ஹீரோயினா வர வர போற இப்படிலாம் இருக்க அப்படின்னா, ஏன் ஆண்டி ஹீரோயின்னா அப்படியே கேஷுவலா சொல்லுங்க ஆண்டி அப்படியா இருக்க முடியும், சொல்லுங்க, நான் கேஷுவலா தான் இருப்பேன். அவங்க கிட்ட வந்துட்டு ரொம்ப எப்படி சொல்ல மாற மாட்டேமா, இதே மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு தான் வந்தேன்.
ஓகே. ஓகே. டாடி எப்படி convince any convincing time for daddy?
அப்பாவுக்கு வந்து ஆக்சுவலி அப்பா தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம், அப்பா தான் பயங்கர Twist வச்சாரு ஸ்டார்டிங்ல. எப்படின்னா, அம்மா பாடினி சினிமாவெல்லாம் போகாது. ஏன்னா அப்பாவுக்கு சினிமான்றது ஒரு கனவு. சினிமாவை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும், நல்ல விஷயங்களும் தெரியும், கெட்ட விஷயங்களும். ஒரு இடத்துல ஒரு ஜாப்ல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஸோ அவருக்கு என்னன்னா, நான் ஒரே பொண்ணு, பயம், ஐயோ சினிமாவுக்கு போயிட்டா யாராவது ஏதாவது ஏமாத்திடுவாங்களோ பொண்ணு அப்படின்ற மாதிரி ஃபியர். அவரை கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணி, இல்லப்பா அப்படி இப்படின்னு, இந்த கொரோனா டைம் வேற, நான் போயிட்டு நான் என் மாமா வீட்டுக்கு போறேன், நான் என் பாட்டி வீட்டுக்கு போறேன் அப்படி இப்படி எல்லாரும் எல்லார் வீட்டுக்கும் போய் உட்காந்துப்பேன். நான் என் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.